This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 29/11/24 Nirmal 408வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 188169. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 29/11/24 Nirmal 408வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டியர் இன்றைக்கி புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் டேரெக்டாக எடுக்கிறோம். ஸோ இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து 4 digit, 3 digit, 2 digit, single digit எல்லாத்தையுமே வந்து டியரில் வந்து டியருக்கும் கேரளாவுக்குமே எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துக்கு வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடலாம், எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி. ஸோ யாருக்காவது கேரளா டியர் வந்து டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எடுக்கிறனால உங்களுக்கு பிரச்சனை வராது. மேக்ஸிமம் 10 நிமிஷம் தான் உங்களுக்கு இந்த வின்னிங் அமௌண்ட் அனுப்புறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ 10 நிமிஷத்தில் சென்ட் பண்ணிடலாம். ஸோ யாருக்கா டிக்கெட் போனால் நம்ம வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட்ஸ் எடுத்துக்கலாம். 8, சாரி ஒரு நிமிஷம், 1 6 9 6 9 ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ நமக்கு எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா 6 9. ஸோ பிசி வந்து போர்டில் வந்து நமக்கு சூப்பரான வின்னிங்காக வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 6. ஸோ பி போர்டு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு 9 4 கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டு வந்து 9. So C board. So நமக்கு வந்து பிசி வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஆல் போர்ட்லேயும் வந்திருக்கு. ஸோ ஜெட் போர்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு 1 மட்டும் தான் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இல்லாட்டி ஒரு 4 டிஜிட் வின்னிங் நம்ம கொடுத்துருந்துருக்கலாம் அதில். ஸோ 1 மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நான் எதிர்பார்க்கல. ஸோ பவர் வரும்னு தெரியும். நம்ம வந்து 9 தான் பவர் வரும்னு எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா 6ஓட பவர் இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக பவர் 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 நம்பர்லேயே தான் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி வந்திருக்கு பார்க்கலாம். ஸோ 1 6 2 டிஜிட்டுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். 1 6 ஏபி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6 9 எக்ஸ்பெக்ட் பண்ணல, மாற்றி வச்சிட்டோம். ஸோ மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு வந்து 2 டிஜிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏபி. ஸோ நெக்ஸ்ட் வந்து 91. ஸோ அதை ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஒரு யூசி. ஸோ நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துருக்கும். ஸோ யார் எப்படி போட்டிங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 9, ஸோ 9, இங்கே வந்து ஒரு 6 9. ஸோ பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு பிசி. ஸோ 9 நம்ம மேக்ஸிமம் அதிகமாக 6 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 4 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 9 கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் 9 வந்துருச்சு. நம்ம 4 தான் எதிர்பார்த்தோம். ஸோ ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு சூப்பரான ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி வந்து சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 8 9 4. B board பார்த்தோன்னா 1 5 8. So next C board பார்த்தோன்னா 4 1 6. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பரில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers வந்து பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, சாரி, வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்க நம்ம சேனலில் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்க மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சொல்ல மறந்துட்டோம். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட்னால தான் நம்ம சேனல் வந்து இம்ப்ரூவ் அப் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். ஸோ அதே சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 5 9 4. ஸோ இந்த 9 4 நாளைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 1 6. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னா 4 நம்பர் தான். ஸோ நம்ம எப்போதுமே ரெகுலராக வினேஷ் கொடுத்துருக்கு 4 நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 51, 89, 46, 91, 85 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 169, 548, ஸோ 951, 648 இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸ் 3 டிஜிட்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு 4 டிஜிட்ஸ் கெஸ்ஸிங் இருந்தால் கூட நீங்கள் இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து கூட ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 1 6. ஸோ டபுள்ஸ் வந்தால் 66, 86, 67, 48, 15, 12, 29. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நம்ம இந்த 2 டிஜிட்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணுறோம், நீங்கள் டேரெக்டாக ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை. இப்போ 61, 76, 48, 54, 29, 92, 12, 21 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணி டேரெக்டாக 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 119, 951, 486, 154, 618, 567, 481. So என்னோடய கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் 3 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸிங் மேட்சோ ஒரு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். So next board numbers, magic numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஆல் போர்டு மேஜிக் நம்பர்ஸும். ஸோ கெஸிங் மேட்ச் ஆகாமல் நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூட வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் 4 டிஜிட்டில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆல் போர்டு செட் ஏவும் செட்டும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏபி. ஸோ டெய்லியுமே இதுலேருந்து உங்களுக்கு 2 digit maximum 2 digit 3 digit pass ஆகும். ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாங்க, பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். மேக்ஸிமம் 3 டிஜிட்லாம் பாஸ் ஆகிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்லாம் பாஸ் ஆகும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஓகே, எல்லாத்துக்கும் ஆல் the best. சூப்பரான வின்னிங் சொல்ல பார்க்கலாம்.